இந்த சேலம்னு சொன்னோன்னையே எவ்வளவு பெரிய புண்ணிய பூமி இந்த சேலம் அப்படிங்கிறது இங்க வந்து அனுபவிச்ச அடியார்களுக்கு தெரியும். சுகவனேஸ்வரர் கிளி வடிவில சிவபெருமான பூஜை பண்ண அற்புத பூமி இது. நாங்கள் ட்ரெயினில் வந்துக்கிட்டு இருக்கோம். சேலத்துக்கு வர்றதுக்கு ஸ்டாப் வந்துருச்சுன்னு சொல்லி அடியார்கள் குரூப்பில் வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் வருது. நாங்கள் வர்றதுக்கு முன்னாடி இந்த மண்டபத்துக்கு கிளி வந்துருச்சு. படம் இருக்கு, கிளி வந்திருக்கு. யாருன்னா அருணகிரிநாதர் தான். ஒரு அடியாரம்மா வீட்டில் வளர்த்துக்கிட்டு இருக்காங்க, அந்த கிளி வந்துருச்சு. இங்கே வந்து கொஞ்ச நேரம் இருந்துட்டு நாங்கள் வராதுக்கு முன்னாடி பாம்பன் சாமிகள் வந்துவிட்டார். ஏன்னா சேலம் சித்தர் பூமி, இது சித்தர்கள் நடமாடக்கூடிய பூமி இந்த சேலம். அற்புதமான இங்கே ஒரு கோவில் இருக்கு, ஸ்கந்தாசிரமம்னு பேர். அந்த ஸ்கந்தாசிரமம் குழந்தையிலிருந்து எனக்கு ஆசை, இந்த ஸ்கந்தாசிரமத்துக்கு வரணும் வரணும் வரணும்.
நம்ம அங்கே மேலே போனோமே மலைக்கு.
எவ்வளவு வசதிகள் என்ன இருந்தாலும் நம்ம முடிவு பண்ணி ஒரு இடத்துக்கு போக முடியாது, முருகப்பெருமான் முடிவு பண்ணணும்.
ம். அந்த ஓடைக்கெல்லாம் போகல. ஓடைக்கு ஓடையெல்லாம் இருந்துச்சு.
அது இந்த அற்புதமான இந்த சேலத்துக்கு வந்து வேல்மாறல் வழிபாடு நடத்தும் போதுதான் இங்க சாமி தரிசனம் கொடுக்கணும்னு உத்தரவு போட்டிருக்கிறார்.
தண்ணியில் தண்ணிமா இருக்கு ஓடை. ஓடைக்கு போனது தெரில, தண்ணி எல்லாம் இறங்கிட்டு இல்லையே. ச.
அது